எவ்வளவுதான் நம்ம நல்லவங்களா இருந்தாலும் இறைவனுடைய சோதனைன்னு ஒன்று இருக்குது, வரும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளணும். இறுதியாக சகோதரர்களே, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரம் செய்யும் பொழுது முழு மக்களும் ஒன்று கூடி அவரை நெருப்பில் போட்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம், தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த நெருப்பு எப்படியாப்பட்ட நெருப்பு என்றால், காலுபுனு லஹு புன்யானன், ஒரு கட்டடத்தை கட்டுங்கள், அந்த கட்டடத்துக்குள் பெரும் பெரும் நெருப்புகளை போட்டு அதற்குள் அவரை போடுங்கள் என்று அப்படித்தான் போட்டாங்க. கொஞ்சோண்டு விறக கூட்டி நெருப்பை பத்த வச்சு சும்மா தூக்கி போடல போடல பூமிக்குள்ளேயோ அல்லது பூமிக்கு மேலேயோ கட்டடம் கட்டி அதுக்குள்ள நெருப்பை போட்டு அதுக்குள்ளதான் ஆளை போட்டது. வெளியாகி வர இயலாது, அந்த நெருப்புல வெந்து சாகணும். அப்ப அல்லாவுக்காக வேண்டி சேவை செய்தவருடைய இறுதி நிலையை பாருங்க, அந்த மக்கள் என்ன செய்தது என்று. அப்ப நம்ம தெரிய வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த மாதிரி நெருப்பு நமக்கும் வைப்பாங்க, ஏச்சி பேச்சுகள் துன்பங்கள் நம்மளை நோக்கியும் வரும். அந்த நெருப்பில் போடப்பட்டதன் பிறகுதான் இப்ராஹிம் நபியிட தம்முடைய பிரச்சாரத்தை வீரியமாக மேலும் மேலும் மேற்கொண்டார். அப்படி சோதனைகள் கஷ்டங்கள் வரும் பொழுது பயந்து இந்த ஏகத்துவ கொள்கையை விட்டு ஓடிவிடக் கூடாது. நெருப்பில் போட்டாலும் நான் தௌஹீதுவாதி என்று நிக்கணும். அதான் அவர வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய பாடம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் நபியின் மார்க்கத்தை பின்பற்றி, அவர் நெருப்பில் போடப்பட்டார், அந்த நிலை உனக்கு வந்தாலும் மனிதா தீனுல் இஸ்லாத்தை விட்டு ஓடிராத. ஏகத்துவவாதிகளாக இருந்த பல பேர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட பிரச்சனைகளினால் அவர்கள் போய் பிதத்துவாதிகளோடு சேர்ந்து கொண்டார்கள். எவ்வளவு பெரிய நஷ்டம் அது. நாலு பேர் ஏசினானா, நாலு பேர் வந்து செக் பண்ணானா, நாலு பேரை வந்து கைது செஞ்சானா, இவன் பயந்துட்டான். இவனை நாலு தடவை விசாரிச்ச உடனே பயந்துட்டான். அங்க உசுரே போற அளவுக்கு நெருப்புல போட்டாங்க. அப்பையும் ஹஸ்பி அல்லாஹ் வனியமல் வக்கீல் அப்படின்றார். அல்லாஹ் பாத்துக்குவான், அல்லாஹ் எனக்கு போதும்டார். அப்படி நிக்கணும் பாருங்க. சாபி டாக்டர் சொன்னார் இல்லையா, நான் போகும்போது இறைவா உன்னை நம்பித்தான் போறேன். அந்த வார்த்தையை உலக மக்களை இன்றை பாராட்டுறாங்க. அதெல்லாம் இப்ராஹிம் நபியின் வாழ்க்கையிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகள்ல உள்ள சாரம்சம் அதெல்லாம். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தேவையானது சகோதரர்களே. ஏகத்துவவாதிகளுக்கு தான் பிரச்சனை வரும். வேற எந்த ஜமாத்தாக்களையும் யாரும் வந்து குழப்பம் பண்ண மாட்டாங்க. இதுக்கு தான் குழப்பம் வரும். புனிதம் ஏதோ உண்மை ஏதோ அதற்கு தான் நிறைய பிரச்சனைகளை போடுவாங்க. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு குழப்பங்களுக்கு ஏமாந்துராம இந்த ஏகத்துவத்துல உறுதியா இருக்கணும்.
இந்த ஏகத்துவத்தை விட்டு போனோம்டா இதை விட பெரிய நெருப்பிக்குது, இதை விட பெரிய கைதிக்குது. எழுபது மூல சங்கிலியால கட்டி கொண்டு போறது, தலையால நடக்க விடுவானா அல்லாஹ் இறை மறுப்பாளர்களை. அல்லாவை மறுப்பதுதான் குஃபுர், இறைவனை வணங்குவதுதான் ஏகத்துவம். அதுக்குத்தான் தௌஹீத் என்கிறது. எனவே தௌஹீத்வாதிகளாக வாழணும், ஏகத்துவவாதிகளாக வாழணும், இக்கொள்கையில தான் வாழணும். இந்த கொள்கையை விட்டு நெருப்பில் போட்டாலும் நான் விலக மாட்டேன் என்ற உறுதியை கடைபிடியுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் கொள்கையில் உறுதிமிக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கியருள்வானாக. வா வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்தரமான சுவர்க்கத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.